Hi friends, welcome to engineer Venkat Plans. இன்றைக்கி நான் பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். பிளாட்டோட அளவு, டைமென்ஷன், அவுட்டர் டைமென்ஷன் முதல் சொல்லிடுறேன். ஸோ கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு 25 அடி இருக்குது, மேற்கு பக்கம் 28 அடி இருக்குது. கிராஸை கழித்து நம்ம 22க்கு 48 பிளான் பண்ணியிருக்கோம். இந்த பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் கிழக்கு பார்த்த மாதிரி தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளானோட ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங், இது கிழக்கு பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. அண்ட் இது ஒரு 2bhk model. 2 bedroom, ரெண்டுக்குமே அட்டாச் டாய்லெட் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்பேஸான ஹால், கிச்சன், போர்ட்டிகோ, படி நமக்கு அமைஞ்சிருக்கு. வாஸ்துபடி இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிழக்கு பார்த்த பிளாட்டுக்கும் வடக்கு பார்த்த பிளாட்டுக்கும் நம்ம எப்போவுமே நார்த் ஈஸ்ட்டில் என்ட்ரன்ஸ் ப்ரொவைட் பண்ணணும். இப்போ நம்ம அதே மாதிரி போர்ட்டிகோவில் 9.75க்கு 16ன்ற அமைப்பில் என்ட்ரன்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த போர்ட்டிகோவில் நம்ம பார்த்திங்கன்னா 5 சீட்டர் அல்லது 7 சீட்டர் கார் தாராளமாக நிப்பாட்டிக்கலாம். ஸோ 2 ஸ்டெப்ஸ் ஏறி நம்ம ஹால் அக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரொவிஷன். அக்னிமுலை சார்ந்து கிச்சன், அதே மாதிரி அக்னிமுலையில் படி அமைச்சிருக்கோம். இந்த படி கீழே நம்ம டாய்லெட் ப்ரொவைட் பண்ணக்கூடாது, செப்டி டேங்க் ப்ரொவைட் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? கார்னர்ஸில். ஸோ இந்த 10 அடியில் எடுத்திங்கன்னா இந்த போர்ஷன் வரைக்கும் நீங்கள் பெருசாக நீட்டாக வச்சுக்கணும், டாய்லெட் ப்ரொவைட் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? அதே மாதிரி வாயுமுலையில் நமக்கு பாத்ரூம், வாயுமுலை சார்ந்த பெட்ரூம் அமையுது. கன்னிமுலையில் ஒரு பெட்ரூம், அதுக்குண்டான அட்டாச் டாய்லெட் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பிளானோட அளவு, உள்ளளவு நீங்கள் பிளானில் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? கார்னர் வைஸ் எட்டு கிராஸில் பில்டிங் ஏரியா பக்காவாக அமைஞ்சிருக்கு, வாசுபடி சூப்பராக இருக்குது, ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வென்டிலேஷன். இந்த பிளாட்டில் நமக்கு 2 சைட்லேயும் இடம் விட்டு கட்டினதுனால தேவையான இடத்துக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் கண்ட்ரோல் ஆன மாதிரி பார்த்துக்கலாம். போர் சம்பு நம்ம எப்போவுமே போர்ட்டிகோ சார்ந்து 5 இன்ச்சு போர் வரும். ஸோ இந்த டயக்னல் கழித்து டயக்னலுக்கு மேலே அல்லது டயக்னல் கீழே 5 இன்ச்சு போர் அமைச்சிக்கலாம். சம்பு ஒரு 2000 or 3000 litre capacity போட்டால் போதுமானது. சம்பு நம்ம இந்த இடத்துல கூட ஏற்றி ப்ரொவைட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இப்போ செப்டி டேங்க் பார்த்திங்கன்னா நம்ம வாயுமுலையில் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ சில பேருக்கு இடம் இருக்காது, அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கார்னர்ஸ் இல்லாமல் சென்டரில் கொண்டு வந்து முடிக்கிறது நல்லது. இது செப்டி டேங்காக இருந்தால் கூட நம்ம படுக்கைக்குள்ள சென்டரில் கொண்டு வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. முடியாத பட்சத்தில் சென்டர் ஆப்ஷன், ஓகேங்களா? வாயுமுலையில் இடம் இருந்துச்சுன்னா தாராளமாக ப்ரொவைட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? அதேமாதிரி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா முகப்பு சில பேருக்கு பெருசாக இருக்கும். ஸோ அவங்களும் சென்டரில் ப்ரொவைட் பண்ணிடலாம். வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் கார்னர்ஸ் இல்லாமல் சென்டரில் கொண்டு வந்து முடிக்கிறது நல்லது.
போர் சொல்லியாச்சு, சம்ப் செப்டி டேங்க் சொல்லியாச்சு. இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 22க்கு 48, 1056 சதுரடி கவர் ஆகுது. இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட்டே 2300 ரூபா போடும்போது 24,28,000 நமக்கு செலவாகுது. ப்ளஸ் ஒரு 5 to 6 lakhs வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசம் முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருந்தால் மட்டும், அதாவது ஆட்சி உச்சம் நட்பு இந்த முறையில் இருந்தால் யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். அதே சூரியன் லக்னத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சிருந்தால் கிழக்கு பார்த்த பிளாட் கிழக்கு பார்த்த மனை தவிர்க்கிறது நல்லது. பேசிக்கான விஷயங்கள் அந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிளைண்ட்டோட ரெக்யர்மெண்ட் ஏற்ற மாதிரி பிளானோட அமைப்பு மாறும். உங்களுடைய தேவைகள் என்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் கிளியராக நம்மகிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு பக்காவாக வாஸ்துப்படி டிசைன் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? பிளான் போட்டு தரதுக்கு ஒரு நாள் ஆகும். பிளானோட ஃபீஸ் வந்து உங்களுடைய ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் ஏற்ற மாதிரி இருக்கும். ஸோ விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக தொடர்பு கொள்ளலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.